எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து அப்படின்னா Swaraj seven three five எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற tractor sales video, offers video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எந்த ஒரு வீடியோவும் ஆஃபர்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு என்ன டிராக்டர் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், நம்ம சேனலோட கமெண்டில், வீடியோட கமெண்டில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி வீடியோவாக நம்ம பண்ணுவோங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்புங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு பெரிய டாப்பு அவைலபிள் இருக்குது. நல்லா ஹெவியான பம்பர் அவைலபிள் இருக்குங்க. வண்டி பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. நல்லா ஒரிஜினாலிட்டியாக தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினலாக இருக்குங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. லோனு வேணாலும் பண்ணிடலாங்க. லோனு அவைலபிளாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Swaraj seven three five F E ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கேட்கின்ற விலை கணக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.